ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நர்சரியை சுற்றி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை நாவல் செடியில் வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக காய்கள் வச்சுருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட நர்சரி லேண்டில் வச்சுருக்கோங்க. ஏன்னா மதர் பிளான்ட்டுக்காக எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். ஒரு கொத்துக்கு எவ்வளோ காய்க்குது நீங்களே பாருங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா மற்ற நாவல் காட்டிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது அதிகமாக கொத்து கொத்தாக காய்க்கும். அது சீசனும் கிடையாது. ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா வருஷத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சீசனில் காய்ச்சிரும். அதை ஒரு சின்ன செடியிலே காய்ச்சிரும். ஓகே, ஆனால் வாங்கி வச்சதுலேருந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். கொத்து கொத்து அங்கே பாருங்களேன், இது ஃபுல்லாக கொத்து. இங்கே பாருங்கள், எக்கச்சக்கமான காய்கள். இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பாருங்களேன், இங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ கொத்து கொத்தாக பழங்கள் சூப்பராக இருக்குது. பழங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது. நிறைய பழங்களுங்க. செடியோட ஹைட்டே வந்து பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு மேலே தான் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன் ஃபீட் ஹைட் இருக்கும். நல்ல பிரான்ச்சஸ்ஸு. நாங்கள் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூனிங் பண்ணி விட்ருவோங்க. அப்பப்போ கட் பண்ணி விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புதுற டைப்பில் வரும். உங்களுக்கு யாருக்குன்னா ஒயிட் நாவல் யாருக்குன்னா தேவைப்படுச்சுன்னா தாராளம் புக் பண்ணிக்கோங்க. நல்லா இனிப்பாக இருக்கும். ஒரு சக்கரை மாதிரி ஒயிட் கலரில் வரும். அந்த அப்படியே சாப்பிடும்போது இனிப்பாக இருக்கும். சுவையோ சுவை, செமையாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் நாவல் பழம் சாப்பிட்றனால வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சுகர் பேஷண்ட் ஆகுது, எல்லாருமே அதிகமாக விரும்பி சாப்பிடணும். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு யாருக்குன்னா வெள்ளை நாவல் தேவைப்படுச்சுன்னு தாராளம் புக் பண்ணியிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கொத்து கொத்தாக காய் நிறைய பேர் நமக்கு வாங்கியிருப்பீங்க. பாய் பாய், அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.